என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா.
ஆரோ ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கண்ணும் இல்ல மண்ணும் இல்ல கருவுல சுமந்தே உன்ன, உயிர் தந்து உறவும் தந்தே கண்ணாகத்தான் உன்ன வளர்த்த என் கண்.
அம்மா, அப்பா, நீங்கள் என்னை எப்படி வளர்த்தீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு நினைவு தெரியறதுக்குள்ளாரே நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்க. நீங்கள் இல்லைங்கிற வருத்தம் எனக்கு ஒரு ஒரு நாளும் இருக்கும். ஆனால் இப்போ எனக்கு அந்த வருத்தம் இல்லை. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் என் கூடவே இருக்கீங்கன்னு என் உள் மனசு சொல்லிட்டு இருக்கு. கண்டிப்பா என் கூடவே இருந்து என் மனசுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீங்க கண்டிப்பா அமைச்சு தருவீங்கன்ற நம்பிக்கையோட இருக்கேன்ப்பா. நான் எது நினைச்சும் பயப்படலப்பா. என் கதிர் என் கூட இருக்கான். என் கதிரோட குடும்பம் அது என் குடும்பமா எல்லாரும் என் என் பின்னாடி இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே நினைக்கிறேன்ப்பா. அம்மா, நீங்க இருந்திருந்தா எனக்கு இந்த கஷ்டமே இல்லைல்லம்மா. ஆனா தெரியுமா, நீயும் சரி அப்பாவும் சரி இப்போ என் கூடவே இருக்கீங்கன்னு. எனக்கு நான் ஆசைப்பட்ட வாழ்க்கைய நீங்க ரெண்டு பேரும் அமைச்சு தருவீங்கன்னு தெரியும். அந்த நம்பிக்கையிலும் அந்த தைரியத்திலும் என் கதிர் என் கூட இருக்கான்ற தைரியத்திலையும் என் குடும்பம் என் கூட இருக்காங்கன்ற நம்பிக்கையிலும் நான் இருக்கேன்ப்பா. கண்டிப்பா எல்லாமே நல்லா தான் நடக்கும். சித்தப்பா என்ன நினைச்சாலும் சரி, இவ்வளோ நாள் நான் சித்தப்பா மேல பெரிய நம்பிக்கையா இருந்தேன். ஆனா கதிர் சொல்லும்போது கூட நான் நம்பல. ஆனா ஒரு சில விஷயங்களும் எனக்கு அதை நம்ப வைக்குது. சித்தப்பாவோட நடவடிக்கைங்க சரியில்லை, சித்தியோட நடவடிக்கையும் ஒன்றும் இது பண்ற மாதிரி தெரியல. எல்லாரும் என்னை சுத்தி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா நான் எதுக்காகவும் பயப்பட போறது இல்லப்பா. என் கூட நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க. இதை விட என் குடும்பம் இருக்கு, அவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கு. கண்டிப்பா நான் நம்பிக்கையாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன். என் சித்தப்பாவால என் வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது, அவரால் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு என் கதிர் தான். என் கதிர் கையால மட்டும்தான் என் கழுத்துல தாலி ஏறும். வேற எந்த புறம்போக்கு கையாலையும் என் கழுத்துல தாலி ஏறாது.
கதிர், நீ வாடா, நீ கண்டிப்பா வருவ.
டேய் அண்ணா, நேத்ராக்கா பேசுனதெல்லாம் கேட்டியா? பெரியம்மாவும் பெரியப்பாவும் நினைச்சு அவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்கல்ல. ஆனாலும் இந்த வருத்தத்திலையும் அவங்க எவ்வளவு தைரியமா இருக்காங்க பாரு. ம் ஆமா மகி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ச்சே, நம்ம சின்ன வயசுல இருந்து நேத்ராக்கா கிட்ட சரியா பேசுறது கூட இல்லைல்ல. நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருந்திருக்கோம்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அம்மா அப்பா தான். நம்ம அம்மா அப்பாவால தான் நம்ம நேத்ராக்கா கிட்ட சரியா பேசுறது இல்லை. ஆனா இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இப்பவே அம்மா பத்தியும் அப்பா பத்தியும் நேத்ராக்கா கிட்ட கண்டிப்பா சொல்லணும். சொல்லி நேத்ராக்காவை இங்க இருந்து எப்படியாவது கிளம்பி போக சொல்லணும். அவங்க நல்லா இருக்கணும். ஆமாண்டா அண்ணா, எனக்கும் அதேதான். நேத்ராக்காக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவங்க உயிரோட இங்கிருந்து போயிடணும். அவங்க இங்க இருந்தாங்க கண்டிப்பா அப்பாவும் அம்மா அந்த மொட்டை கிழவி எல்லாரும் சேர்ந்து அக்காவை ஏதாவது பண்ணிடுவாங்க. ஆனா சத்தியமா எதிர்பார்க்கலடா அண்ணா, நம்ம அம்மா அப்பா இப்படி இருப்பாங்கன்னு. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்தது. நேத்ராக்கா எப்ப இந்த வீட்டை விட்டு நான் தனியா போய் படிக்க போறேன்னு சொன்னாங்களோ அப்போ அப்பாவும் சரி அம்மாவும் சரி ஒரு வார்த்தை கூட தடுத்து பேசல பாத்தியா? சரி, அப்படியே அக்கா போனாலும் லீவுக்காவது இங்க வர சொல்லலாம்ல. ஆனா அம்மா அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே சொன்னதே கிடையாது. அப்பாவும் அதை பெருசா கேர் பண்ணதும் கிடையாது. அப்போ இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது? ம் ஆமாண்டா அண்ணா, இதுல இருந்து என்ன தெரியுது? அப்பாவும் அம்மாவும் அக்கா தனியா தள்ளி இருந்தாதான் அவங்க இந்த சொத்துக்கெல்லாம் ஆள முடியும்னு நினைச்சிருந்திருக்காங்க. அதனாலதான் அக்கா தள்ளியே இருக்கட்டும்னு இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்காங்க. அக்கா இப்ப கல்யாணம் ஏஜ தொட்டுட்டான்ல, இனிமே அக்காக்கு அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கண்டிப்பா கொடுத்தாகணும்ல. அதான் இப்ப அம்மாவும் அப்பாவும் ஏதோ பெருசா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற பெரிய தலையே அந்த மொட்டை கேள்விதான் அண்ணா. கரெக்ட் மகி, நீ சொன்னதுதான் கரெக்ட். சரி, நம்ம இப்படியே பேசிட்டு இருந்தானா சரியா வராது. வா, நம்ம முதல்ல போய் நேத்ரா அக்கா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அவங்கள முதல்ல அலர்ட் பண்ணுவோம். அவங்க எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போக சொல்லுவோம். ம் ஆமாண்டாண்ணா, சீக்கிரம் வா. அப்பா வேற வெளியில போயிருக்காரு. அவர் வரத்துக்குள்ளார நம்ம நேத்ரா அக்கா கிட்ட பேசிடுவோம். அம்மாவும் அந்த மொட்டை கேள்வியும் கீழே ஏதோ வேலையில மும்முரமா இருக்காங்க. அவங்க அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளார நம்ம அக்கா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டா அவங்க அந்த அதிர்ச்சியை தாங்குவாங்களாடா? தெரியல மகி, ஆனா வேற வழி இல்லைல்ல, நம்ம சொல்லிதானே ஆகணும். சரி வா, முதல்ல சொல்லுவோம். அக்கா, நேத்ரா அக்கா.
மகி, ராஜு வாங்க வாங்க. சாரி, நானும் உங்ககிட்ட பேசணும் தான் இருந்தேன். ஆனா அக்கா கொஞ்சம் மைண்ட் அப்செட்ல இருந்தேனா அதாம்மா பேச முடியல. சாரிடா.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நீங்க வந்ததும் நாங்களே உங்ககிட்ட வந்து பேசலாம்னு நினைச்சோம். சரி, நீங்க டயர்டா இருப்பீங்கல்ல, அதனால அப்புறம் பேசலாம்னு விட்டுட்டோம். அதான் இப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கிறத பார்த்ததும் உங்ககிட்ட பேசலாம்னு வந்தோம்க்கா. அக்கா, நீங்க இவ்வளவு நேரம் பெரியம்மா பெரியப்பாவை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்ததை நானும் அண்ணனும் கேட்டோம்க்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கேன்ல, வீட்டுக்கு வந்ததும் அம்மா அப்பா ஞாபகம் வரும்ல, அதான் வேற ஒன்றும் இல்லை. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே அம்மா அப்பாவை நினைச்சிட்டு இருந்தேன்னா மற்றபடி வேற எதுவும் இல்லைம்மா. சரி, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
அக்கா, நாங்க சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், மனசுக்குள்ள எவ்வளவு வருத்தத்தோட இருக்கீங்க. ஆனா எங்களை பார்த்தது எவ்வளவு நல்லா பேசுறீங்க. அக்கா, முதல்ல எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுங்க அக்கா. சாரிக்கா. அக்கா, எங்க ரெண்டு பேரையும் நீங்க மன்னிச்சிடுங்க அக்கா. சாரிக்கா.
அட என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி சாரி கேட்டுட்டு இருக்கீங்க, எதுக்கு சாரி? அப்படி நீங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணீங்க? எதுக்கு இப்ப என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாக்கா, நீங்க சொன்னாலும் சொல்லலாலும் நாங்க நிறைய தப்பு தான் பண்ணியிருக்கோம். ஆனா அதை நாங்க சின்ன வயசுல பண்ணிட்டோம். எங்களுக்குன்னு பெருசா நாலேஜ் இல்லல்லக்கா, அதனாலதான் உங்ககிட்ட பெருசா பேசுறது கிடையாது, உங்க கூட விளையாடினது கிடையாது. உங்களை எல்லா விஷயத்துலயுமே தனியா நாங்க ஒதுக்கி வச்சுட்டோம்க்கா. அதுக்காகதான்க்கா நாங்க இப்ப சாரி கேக்குறோம். சாரிக்கா, எங்களை மன்னிச்சிடுவீங்களாக்கா?
அட என்ன ரெண்டு பேரும் இவ்வளவு பெரிய மனுஷங்களா ஆயிட்டீங்களா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, உங்களுக்கு என்ன தெரிய போகுது? நானும் சின்ன பொண்ணு தானம்மா, அப்ப எனக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்தோ இப்ப என்கிட்ட நல்லா பேசுறீங்கல்ல, இதுக்கெல்லாம் போய் சாரியா அது இதுன்னு கேட்டுக்கிட்டேன். ஓ, இதுக்குதான் ரெண்டு பேரும் என்ன தேடி மேல வந்தீங்களோ? நீங்க இந்த சாரி எல்லாம் கேட்க வேண்டாம். சரி வாங்க, நம்ம கீழே போவோம். பசிக்குதுல, சாப்பிடலாம்ல, வாங்க போவோம்.
அக்கா நில்லுங்க, நாங்க இதுக்காக மட்டும் வரல, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் வந்திருக்கோமே.
முக்கியமான விஷயமா? அது என்னம்மா?
ஆமாக்கா, ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் உங்க லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்க்கா.
ரொம்ப முக்கியமான விஷயமா? அதுவும் என் லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயமா? சரி சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அக்கா, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதுக்கா. அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமாக்கா, எங்க அம்மா அப்பா அவ்வளோலாம் நல்லவங்க கிடையாதுக்கா. அம்மா அப்பா மட்டும் இல்ல, அந்த மொட்டை கிழவி எல்லாம் அவங்க மூணு பேரும் உங்களை வச்சு என்னெல்லாம் திட்டம் போடுறாங்கன்னு தெரியுமாக்கா?
எப்படியாவது என் சொத்தை என்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு என் சொத்தை எழுதி தரலனா என்ன போட்டு தள்ளிடலான்னு பிளான்ல இருக்காங்க, அப்படிதானம்மா?
அக்கா, இந்த விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியும்? இதை நாங்க எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் தவிச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்னடானா அசால்ட்டா இப்படிதானே கேக்குறீங்க. உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
சித்தப்பாவை நானும் இவ்வளவு நாள் வேற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சித்தப்பா, சித்தி, பாட்டி எல்லாரும் எப்படின்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
இதை புரிஞ்சுக்க எனக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு.
ஐயோ அக்கா, இது எப்படிக்கா நீங்க இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க? அக்கா தயவு செஞ்சு நீங்க இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க அக்கா. நாங்க வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அக்கா. இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க அக்கா. நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போய் அவர் சொன்னீங்கல்ல நீங்க யாரையும் லவ் பண்றீங்கன்னு, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட இங்க வாங்க அக்கா. அப்புறம் இங்க வந்து எங்க எல்லாரையும் வீட்டை விட்டு துரத்துவீங்க அக்கா. அப்புறம் நீங்க இங்கே நிம்மதியா இருங்கக்கா. அக்கா நீங்க எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடுங்க அக்கா. நீங்க மட்டும் அப்படி தப்பிச்சு போகலன்னா இங்க வேற ஒண்ணும் நடந்துரும்க்கா.
வேற ஒண்ணுன்னா நாளன்னைக்கு எனக்கு கல்யாணம், அதானம்மா?
அக்கா இது எப்படி உங்களுக்கு?
அது மட்டும் இல்லை, அதுவும் உங்க அப்பா, அதான் என் சித்தப்பா பார்த்து வச்சிருக்காரு அந்த வெற்றி, அவன் கூட எனக்கு கல்யாணம், அதானம்மா?
ஐயோ அக்கா, இப்படி எல்லா விஷயமும் நீங்களே சொல்றீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது தெரிஞ்சிருந்தா நீங்க ஏன் இன்னும் இங்க இருக்கீங்க? சொன்னா கேளுங்கக்கா. நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போயிடுங்கக்கா. தப்பிச்சு போய் அந்த அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா அந்த அண்ணன் கூடவும் அந்த அண்ணனோட ஃபேமிலியோடவும் வாங்கக்கா. நீங்க மட்டும் தனியா இங்க இருந்து போராட முடியாதுக்கா. கண்டிப்பா எங்க அப்பா அம்மா ஏதாவது பண்ணிடுவாங்கக்கா உங்களை. தயவு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சு போயிடுங்கக்கா.
ராஜு, நான் இங்க இருந்து என்னதான் தப்பிச்சு போகணும்னு நினைச்சாலும் உங்க அப்பா விட மாட்டாரு. ஏன்னா உங்க அப்பாவுக்கு இப்போ என்னோட சொத்து மேல அவ்வளவு ஆசை. உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சொத்து மோகம் பிடிச்சி ரெண்டு பேரும் ஆளாயிறாங்க. அதனால நான் எங்க போனாலும் அவங்க கண்டிப்பா விட மாட்டாங்க. அதுக்காக நான் இப்படியே விட்டுட்டு ஓடி ஒளிய முடியாதுல்ல. இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டணும்ல, அதுக்காக தான் நான் இங்கேயே இருக்கேன்.
ஐயோ அக்கா, இப்ப நீங்க அதுக்கு என்னக்கா பண்ண போறீங்க? அதுவும் தனியா ஒத்தாளா நின்னுக்கிட்டு. அக்கா சொன்னா கேளுங்கக்கா, நீங்க எதுவும் பண்ண முடியாதுக்கா. இங்க பாருங்க, அந்த அண்ணனுக்கு போன் பண்ணி வர சொல்லி அந்த அண்ணன் கூட நீங்க போயிடுங்கக்கா.
மகி, நீ உண்மையாவே நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா மகி?
என்னக்கா இப்படி கேக்குறீங்க? நீங்க நல்லா இருக்கணும்னாக்கா இவ்வளவு தூரம் உங்களை தேடி வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் தப்பு எல்லாம் எங்க அம்மா அப்பா மேல இருக்கு. எங்க அம்மா அப்பா பத்தி உங்ககிட்ட சொல்றேன்னா நீங்க நல்லா இருக்கணும் தானே நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோம்.
Thanks மகி. நீங்க ரெண்டு பேரும் எனக்காக இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அதை செய்கிறீங்களா?
என்னக்கா என்னன்னு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா செய்யறோம். ஆமாக்கா நீங்க சொல்லுங்க, எது வந்தாலும் நான் செய்யறேன்.
Thanks Magi, thanks Raju. நாளைக்கு நடக்க போகிற கல்யாணத்தில் மகி உன்னோட ஹெல்ப் தான் எனக்கு பெருசாக இருக்கும். நீ சொல்ல போகிற ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையை காப்பாற்ற போகுது. அதுக்காக உனக்கு எதுவும் ஆகாது. ஆனால் என் பேரில் நம்பிக்கை வச்சு நான் சொல்ல சொல்கிறத மட்டும் சொல்கிறியாமா?
அக்கா நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் சொல்றேன்க்கா. சொல்லுக்கா, என்னக்கா சொல்லணும்?
அது போதும் மகி. ராஜு, மகி எனக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவளுக்கு சப்போர்ட்டிவா நீயும் அவ கூட இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
நானும் என் கதிர் கூட சேர்ந்துருவேன். பண்ணுவீங்களா?
அக்கா, நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்கன்னா நாங்க கண்டிப்பா எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவோம்க்கா. என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கக்கா. ஆமாக்கா, நீங்க என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க பண்றோம்க்கா.
தேங்க்ஸ்மா, thanks Raju. சரி, நான் இப்போ சொல்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. நாளைக்கும் இல்லை கல்யாணம் நடக்கிற அன்னைக்கும் சித்தப்பா கண்டிப்பாக என்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைப்பார். அந்த சமயத்தில் உங்கள் ரெண்டு பேரோட ஹெல்ப் தான் எனக்கு ரொம்ப பெருசாக தேவைப்படும். அப்போ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
கண்டிப்பா பண்றோம்க்கா. நீங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க, அதை நாங்க கண்டிப்பா செய்யறோம்க்கா.
அது ஒன்றும் இல்லை மகி, உங்கள் அப்பா அதான் என் சித்தப்பா என்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு பல திட்டங்கள் போடுவார். அவரால் எவ்வளோ நடிக்க முடியுமோ நடிப்பார். அந்த நடிப்பில் இப்போ நான் சொல்ல போகிறதும் ஒன்றா இருக்கும். அந்த இடத்துல எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும். அப்போது நீ எனக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லணும். அது என்ன தெரியுமா? மகி, ராஜு, என்ன நான் சொன்னதை செய்வீங்களா?
அக்கா, நீங்க சொன்னதை கண்டிப்பா செஞ்சிருவோம். ஆனா இதனால மகிக்கு எந்த ஆபத்தும்?
சேச்சா, கண்டிப்பா மகிக்கு எந்த ஆபத்தும் வர விட மாட்டேன். அவ இதை மட்டும் செஞ்சா போதும், அவளுக்கு எந்த ஆபத்தும் நான் வர விட மாட்டேன். மகி, என்னம்மா பயமா இருக்கா?
அக்கா, எனக்கு பயம்லாம் இல்லக்கா. நீங்க இருக்கீங்க போதா குறைக்கு அந்த அண்ணன் வேற வருவாருன்னு சொல்றீங்க, அவரோட அண்ணனும் வேற வருவாங்க சொல்றீங்களே. நீங்க எல்லாரும் இருக்கும்போது எனக்கு என்னக்கா பயம்? எந்த பயமும் கிடையாதுக்கா. நீங்க உங்க பிளான ஸ்டார்ட் பண்ணுங்கக்கா. என் ரோலை நான் கரெக்டா பண்ணி கொடுக்கறேன்.
Very good Mahi, thanks Mahi. நான் உன்கிட்ட இருந்து சத்தியமா இதை எதிர்பார்க்கல.
அக்கா, ஆனா பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து இப்படி பிளான் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. உங்க பிளான் சக்சஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள் அக்கா. பொண்ணுங்கெல்லாம் வேற லெவல்னு காமிக்கிறீங்க. ம், அடிச்சு தூள் கலப்புங்க அக்கா. நாங்க கண்டிப்பா உங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம்க்கா.
அது போதும், ரொம்ப ரொம்ப thanks.
சிங்கம் புலிய கண்டா மறுச்சி நிப்பா பொண்ணு, தெற்கு சீம பேர கேளு வீரம் விளைஞ்ச மண்ணு. ஆண்மையுள்ள ராணி இவள், ஆள வந்த ஞானி இவள், ஆண்களோடு போட்டியிட்டு தோற்றதில்லை.
ம் நம்ம அங்க போலான்னு நினைச்சா இந்த ஷாலுவை நீ வராதம்மா, நீ இங்க வந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணுவ, நானே அங்க வரேன்னு சொல்லிட்டான். நம்மள எல்லாரும் பிரச்சனை பண்றவங்களாவே நினைக்கிறாங்க. அது சரி, என் புள்ள மட்டும் என்ன என்ன அப்படிதானே நினைச்சிட்டு போறான்? அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு போறான்னா நான் என்னமோ அவன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்திடுவேணும்னு அவ்வளோ தயங்கி தயங்கி போறானே. ம் அந்த அளவுக்கு என் பேர்ல நம்பிக்கை இருக்க போல இருக்கு இவங்களுக்குலாம். அப்படி என்ன நான் இவளை கொடுமை பத்தி அப்படியே இது பண்ணி விட்டுறேன் நானு. அடாடாடா, ஊர்ல உலகத்துல இல்லாத புது பொண்டாட்டி இவன் பார்த்துட்டான். ம் அது சரி, என்னத்த சொல்ல. ம் இன்னும் புத்திசாலி பொண்ணா கிடைச்சிருந்தா இவனை கையில பிடிச்சிருக்க முடியாது போல இருக்கே.
ம் சொல்லு என்ன?
மாமா நீங்க காஃபி கேட்டதா சொன்னாரு, இதோ காஃபி எடுத்துட்டு வந்து கேட்டேன்.
ஆமா ஆமா கொடு, ஒரே தலைவலியா இருக்கு, அதான் காஃபி கேட்டேன், கொடு.
இதோ இருங்க அத்தை, கொடுக்குறேன். ம் என்னங்க அத்தை?
கொடுத்துட்டல, கிளம்பு.
ம் சரிங்க அத்தை.
ஏய் நில்லு, நான் என்ன கேட்டேன், நீ என்ன எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க?
அத்தை சொல்லுங்க அத்தை.
அவர் உன்கிட்ட சரியா சொன்னாரா இல்லையா?
அத்தை மாமா சரியா தான் சொன்னாங்க, நீங்க காஃபி கேட்டீங்கன்னு சொன்னாங்க. இது காஃபி கிடையாது, இஞ்சி டீ. அத்தை நீங்க தலை வலிக்குதுன்னு கேட்டீங்க, காலையிலே ஒரு தடவை காஃபி குடிச்சிட்டீங்க. சும்மா சும்மா காஃபி குடிச்சா காஃபி உடம்புக்கு நல்லது இல்ல அத்தை. அதுவே டீயாவது குடிச்சீங்கன்னா அந்த தலைவலியும் கேட்கும், கொஞ்சம் பரவாயில்லையான இருக்கும். அது மட்டும் இல்ல, டீ காஃபியை மோஸ்ட்லி குடிக்க கூடாது அத்தை. டிஃபன் ரெடியா இருக்கு, காலையில எழுந்து இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஒரு காஃபி முடிஞ்சதுல அடுத்து நம்ம டிஃபன் தானே சாப்பிடணும். நீங்க இப்படி நேரத்தை தவறி தவறி சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு தான் அத்தை கெடுதல். அதனாலதான் சரி காஃபி வேணாமேன்னு நான் டீ போட்டு கொடுத்தேன் அத்தை. நீங்க டீ குடிக்கலனாலும் பரவாயில்ல, வந்து டிஃபன் சாப்பிடுங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு கூட நீங்க டீ குடிச்சு பாருங்க, அந்த தலைவலி நல்லா கேட்கும் அத்தை. நீங்க அப்புறம் போய் கொஞ்சம் நல்லா படுத்து கூட தூங்கலாம் அத்தை. தூங்கி எழுந்தீங்கன்னா தலைவலி பட்டுன்னு போயிடும் அத்தை.
என்ன உன் வீட்டுல இருக்கன்றதுனால ஆர்டர் போடுறியா? இத்தனை டைம் காஃபி குடிக்கிறியே அப்படின்னு சொல்லி காட்டியா என்ன? எனக்கு காஃபி கேட்டா வேணும்னு டீ கொண்டு வந்து கொடுத்து நான் என்ன கொடுக்குறேனோ அதை நீ குடின்னு சொல்லாம சொல்றியா?
ஐயோ அத்தை அப்படிலாம் இல்ல அத்தை, உங்க உடம்பு நல்லதுக்காக தான் அத்தை சொன்னேன் நானு. சரி கொடுங்க, உங்களுக்கு காஃபி வேணும்னாலும் நான் அதே கூட போட்டு வந்து கொடுக்குறேன். ஆனா காஃபி உடம்புக்கு நல்லது இல்ல அத்தை. நீங்க இப்ப டைமுக்கு சாப்பிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். நீங்க பிபி டேப்லெட் வேற எடுத்துக்கணும்ல. மாமா சும்மா நடந்துட்டு வரேன்னு அப்படியே போயிருக்காங்க. போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க, உங்க அத்தைக்கு மாத்திரை போடணுமா, அவ அப்பப்ப மறந்துடுவா, கொஞ்சம் ஞாபகப்படுத்துன்னு. எனக்கும் தெரியும் நீங்க பிபி டேப்லெட் போடணும்னு. டிஃபன் சாப்பிட்டா டேப்லெட் போடலாம்ல அத்தை? ப்ளீஸ் அத்தை, என் மேல கோவத்துல இருக்கீங்கன்னு டிஃபன் சாப்பிடாம விடாதீங்க. எல்லாம் ரெடியா பண்ணி வச்சிருக்கேன், நீங்க வந்தீங்கன்னா.
ம் சரி சரி, இந்தா இந்த டீ வேண்டாம், நான் டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்புறமா டீயை குடிக்கிறேன். இந்த டீயை ஊத்திராத, இதையே சூடு பண்ணி கொடு, அப்புறமா நான் குடிச்சுக்கிறேன்.
இல்ல அத்தை, உங்களுக்கு நான் புதுசாவே டீ போட்டு கொடுக்குறேன், இந்த டீயை குடிங்க.
அப்ப என்ன இது போட்டதை வேஸ்ட் பண்ண போறியா? இப்படிதான் என் புள்ள காசு தண்டமாக்கிட்டு இருக்கியா?
ஐயோ இல்ல அத்தை, இது நான் சூடு பண்ணி குடிச்சுக்கிறேன், நீங்க குடிங்க. அப்படின்னா நான் எல்லா பொருளும் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அத்தை. தனியா வேற வந்திருக்கோம்ல, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா சிக்கனம் பண்ணி எவ்வளோலாம் சேமிக்க முடியுமோ சேமிக்கணும்ல அத்தை. அதனால நான் இப்பெல்லாம் எதுவும் வேஸ்ட் பண்றது இல்ல அத்தை. அம்மாவும் நிறைய சொல்லி அனுப்பியிருக்காங்க. துளசி எப்பவும் போன்ல சொல்லிக்கிட்டே இருப்பா, இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ யாழுன்னு எனக்கு அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கா அத்தை. எனக்கும் நிறைய ஞாபகம் இருக்காத்த. அப்படிலாம் நான் எல்லா பொருளும் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அத்தை.
ம் பரவாயில்லையே. சரி இந்தா இந்த டீ எப்படி?
Thanks அத்தை, நான் சொன்னதை கேட்டுக்கிட்டதுக்கு.
நீ சொன்னதுக்காகலாம் இல்லை, எனக்கும் பசிக்குது, அதுவும் இல்லாம தலை சுத்தலா வருது. நான் டேப்லெட் போட்டே ஆகணும்ல, அதுக்கு தான் வரேன். உடனே சந்தோஷப்படாத, நீ சொன்னதை கேட்டுட்டேன்ட்டு போ, போய் டிஃபன் எடுத்து வை.
அத்தை, நான் சொன்னதை கேட்டீங்களோ இல்லையோ, சாப்பிட்றேன்னு ஒத்துக்கிட்டீங்களா, அது போதும் அத்தை. நீங்க வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். அம்மா, யாழு
சாலுமா?
ஷாலு, ஏ ஷாலினி, வா வா, எப்ப வந்த? ம் இப்பதான் அண்ணியாரே, இதோ வந்துகிட்டே இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
அப்புறம் புது வீடெல்லாம் எப்படி இருக்கா அண்ணியாரே? ஷாலு கிண்டல் பண்ணாத.
மாமா ஷாலு உள்ள வா.
ம் வரதெல்லாம் இருக்கட்டுமா. ஆமா என்ன புள்ள வீட்டுக்கு வந்திருக்க போல இருக்கே, என்ன அதிசயம்? ஷாலு இதுல என்ன அதிசயம் இருக்கு? அவங்க புள்ள வீட்டுக்கு அவங்க வராங்க, நீ என்ன இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? என்ன சொல்றேன்னா இது அவங்களுக்கு உரிமையான வீடு, அவங்க தானே முதல்ல வரணும். அவங்க தான் அன்னைக்கு வராம போயிட்டாங்க, அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனா இப்போ உரிமையா வந்துட்டாங்க பாத்தியா? அப்பப்பா ரொம்ப தான் உங்க மாமியாருக்கு சப்போர்ட் பண்றீங்க, முடியல. என்னம்மா திடீர்னு புள்ள வீட்டு பக்கம் வந்திருக்க? ரொம்ப கோவத்துல இருந்தியே, இப்ப எப்படி இந்த பக்கம் வந்திருக்க?
ஏண்டி அங்கேருந்து என்ன இப்படி கேள்வி கேட்க தான் வந்துட்டு இருக்கியோ? உள்ள வா. எப்படி இருக்க? மாசமா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், இப்ப எப்படிமா இருக்க? செக்கப்லாம் போறியா? உன்னை மாப்பிள்ள நல்லா பாத்துக்கிறாரா?
ம் எனக்கு என்னம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உன் மாப்பிள்ளையே டாக்டர் தான், அது என்ன செக்கப்புக்கு போறியான்னு? நான் வீட்டுல இருந்தாலே எல்லா செக்கப்பும் கரெக்டா நடக்கும். இப்ப அவர் ஊருக்கு போயிருக்காருல்ல, அதனால நானே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ம் போயிட்டு வந்துட்டேன். ஷாலு நீ மட்டும் தனியாவா வந்த? அப்புறம் இன்னும் நாலு பேர் கூட்டிட்டு வர முடியும்? ஆமா நான் மட்டும் தனியா தான் வந்தேன். ஏய் லூசு, இந்த மாதிரி டைம்ல தனியா வரலாமா? தப்பு இல்ல, யாரையாவது கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. துளசி அப்படி உன்னை விட மாட்டாளே, நீ எப்படி வந்த? அப்பப்பா யாழுவா இது? ம் ஆமா ஆமா, துளசி என்ன அவ்வளவு சீக்கிரம் விடவே இல்லையே. ஆட்டோலாம் புக் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவ வந்து ஆட்டோல ஏத்தி விட்டு ஆட்டோக்கார் நம்பரையும் வாங்கிட்டு இந்த இறங்குனதை எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டான், வீடு போய் சேர்ந்துட்டியான்னு. எல்லா ப்ராசஸும் நடந்து முடிஞ்சுதான் வீட்டு வாசலே காலை வச்சிருக்கேன், பாத்துக்க.
ஏண்டி இதுக்கு தான் நான் வரேன்னு சொன்னேன், ஆனா நீ தான் நீ எல்லாம் வராதம்மா, நான் அங்கேயே வரேன்னு சொல்லிட்டேன். நான் வந்திருப்பேன்ல, உனக்கு எதுக்குமா இந்த அலைச்சல்?
ஐயோ அம்மா, நீ வராம இருக்கதான் நல்லது. அங்க வந்து ஏதாவது ஏடா கூட பண்ணிடுவேன், போதா குறைக்கு ஏதாவது பிரச்சனை பண்றதுக்குன்னே நீ வருவியே. நீ வந்தாலே வீடு பிரச்சனை தான், அதனால வேண்டாமா. அங்க ஆல்ரெடி சவுண்ட் வேற ரொம்ப சவுண்டா கத்திக்கிட்டு இருக்கு, இதுல நீயும் வந்து சவுண்ட் கூட சேர்ந்து அவ்வளவுதான், வீடு ரெண்டாயிடும். தயவு செஞ்சு அத்தை வீட்டு பக்கம் எல்லாம் வந்துடாதம்மா. அத்தை வீடு மட்டும் இல்ல, என் வீட்டு பக்கமா வந்துடாத, பிரச்சனை பண்றதுக்குன்னே நீ வருவாமா. ஷாலு ஷாலு நீ உள்ள வா, நீ வந்து கலப்புல இருப்பல, நீ உள்ள வா, நான் உனக்கு டீயோ காஃபி போட்டு தரேன், நீ உள்ள வா. அத்தை நீங்க வாங்க, நான் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன், நீங்க முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க அத்தை, மத்ததெல்லாம் அப்புறம் பேசலாம். ஷாலு நீ உள்ள வா. ஏன் ஏடி அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். என்னம்மா நான் சொன்னது சரிதானே? நீ வந்தாலே ஒரு குடும்பத்தை ரெண்டு குடும்பமா ஆக்கிடுவ, அந்த பிளான்ல தானே வருவேன். அதுக்கு தான் சொல்றேன், தயவு செஞ்சு என் மாமியார் வீட்டு பக்கமா வந்துடாத, அத்தை வீட்டு பக்கமா வந்துடாத. ஷாலு சொல்றேன்ல உள்ள வா, வந்து கலப்புல இருப்பல, இங்க நின்னுட்டு என்ன பேசிட்டு இருக்க, நீ உள்ள வா. அத்தை உங்களுக்கு நான் டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, நீங்க வாங்க அத்தை.
ம் ம் சரி, நான் கை கழுவிட்டு வரேன். நான் டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை போடுறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வாங்க அத்தை. ஷாலினி வா உள்ள. ஏய் ஷாலு எதுக்கு ஏன் இப்படி இழுத்துட்டு வர? என்ன தரத்தரன்னு இழுத்துட்டு வர அளவுக்கு என்னடி? ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணுமா என்ன? ஷாலு நீ லூசாடி நீனு. நான் தான் லூஸ் மாதிரி ஏதாவது பேசிட்டு கிடப்பேன்னு பார்த்தா நீ ரொம்ப அறிவாளியான பொண்ணு தானடி, ஏன் நீ இப்ப இப்படி பேசிட்டு இருக்க? நான் என்ன பேசுனேன்? நான் எதுவும் தப்பா பேசலையேடி. அப்படி என்ன தப்பா பேசிட்டேன்? ஷாலு என்ன நீ தப்பா பேசலன்னு சொல்ற? ஏன் ஷாலு எதுக்கு அத்தையை அப்படி பேசிட்டு இருக்க? அத்தை முன்னாடி என்னென்னமோ பேசிட்டு போற, இதெல்லாம் உனக்கு தப்பா படலையா ஷாலு? கூலா இருக்க.
ம் ஆமா, நான் என்ன தப்பா பேசுனேன்? நான் வந்து டென்ஷன் ஆகிறதுக்கு நான் சரியா தானே பேசுனேன், அதனால கூலா இருக்கேன். இதுல உனக்கு என்னடி ஷாலு? மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லாத ஷாலு, எனக்கு கோவமா வருது. நீ இப்படி பேசவே மாட்டே. ஆனா இன்னைக்கு என்னடா ஏதோ அரை மணி மாதிரி பேசிட்டு இருக்க. நான் கேட்க கேட்க மறுபடியும் அப்படிதான் பேசுவேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு ஷாலு, இந்த மாதிரி பேசாத, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். அவங்க ஏன் அத்தை, உனக்கு அம்மா. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க வந்தா ஒரு குடும்பத்தை ரெண்டு குடும்பமா ஆக்கிடுவேன், நீ வந்தாலும் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏய் ஷாலு, நான் உண்மையை தானே சொன்னேன். எங்க அம்மா அப்படிப்பட்ட ஆளு தானே. அவங்க வீட்டுக்குள்ள காலை வச்சாங்கனாலே அந்த குடும்பம் கண்டிப்பா ரெண்டாயிரும்ல. அதனாலதான் நான் சொல்லிட்டேன், என் மாமியார் வீட்டு வாசல்ல மட்டும் காலே வைக்காதீங்கன்னுட்டு. அவங்க வந்தாலும் நான் ஏதாவது பேசி அனுப்பி விட்டுருவேன். ஷாலு வாய மூடு, இதுவே கடைசியா வச்சுக்க. இன்னொரு தடவை எங்க அத்தை இப்படி ஏதாவது பேசுன. என்னடி பேசுற ஷாலு? அவங்க எனக்கு அத்தைனா உனக்கு அம்மா, நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஏய் யாழு, நீ எதுக்கு இவ்ளோ கோவப்படுற? நான் யதார்த்தமா தானே பேசுறேன், நீ எதுக்கு இவ்ளோ கோவப்படுற? சரி யதார்த்தம், நீ பேசுறது கேஷுவலா பேசுற மாதிரி இருக்கு. ஒருத்தவங்க மனசை காயப்படுத்திட்டு நான் கேஷுவலா தான் பேசுறேன்னு சொல்றேன். அவங்க உனக்கு அம்மா. ச்சே, நான் என் மாமியாரை பத்தி பின்னாடி பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா நீ என்னடா அம்மா கிட்டயே போய் தயவு செஞ்சு என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படி இப்படி பேசிட்டு இருக்க. அப்ப என்ன என் அத்தை உனக்கு பண்ணிட்டாங்க? இங்க பாரு, என் அத்தை என்னதான் பிடிக்காம இருக்காங்க, ஆனா உன்னையும் ஜீவா மாமாவும் பிடிக்காம இல்ல. உங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவா தான் இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்காங்க. ஒரு அம்மாவா உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிருப்பாங்களா? எங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு சொல்லிட்டு பார்க்கலாம். உனக்கு ஒரு அம்மாவா இருந்து உனக்கு இவ்வளவு பெரிய கெடுதல் பண்ணிருக்காங்கன்னு அவங்க எங்களுக்கு தான் கெடுதல் பண்ணணுமா என்ன? உன்னை என்ன நல்லா பாடுபடுத்திருக்காங்க. நீ என்னமோ இன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. வாயை மூடடி, வாயை மூட வேண்டியதில்ல, நீ தான் வாயை மூடணும். ஆமா, எனக்கு மட்டும் அவங்க என்ன கெடுதல் பண்ணிட்டாங்க? அவங்க நினைச்சது கரெக்ட் தானே. தான் பிள்ளைக்கு ஒரு புத்திசாலியான பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. அது எல்லா அம்மாவும் நினைக்கிறது தானே, இதுல எந்த தப்பும் கிடையாது. அந்த வகையில அவங்க உங்களுக்கு நல்ல அம்மாவா தானே நடந்துக்கிட்டாங்க. இங்க பாரு, அவங்க நினைச்ச மாதிரி நான் புத்திசாலியா இல்ல, குழந்தைத்தனமா இருக்கேன். அப்போ எந்த மாமியாரும் ஏத்துப்பாங்க? அத்தை இல்ல, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் அப்படிதான். ஏன் என் அம்மாவா இருந்தாலும் அப்படிதான். என் அம்மாக்கு ரெண்டு மருமகளும் புத்திசாலியா வந்திருக்காங்க, அதனால என் அம்மா சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. என் அத்தை இடத்துல வேற யாரா இருந்தாலும் இதை தான் சொல்லுவாங்க. அதை தான் என் அத்தையும் சொன்னாங்க. சரி, இது எனக்கும் என் மாமியாருக்கும் உள்ள விஷயம். அதுக்கு நீ என் மாமியார் என்ன வேணாலும் பேசுவியா? இதுவே லாஸ்டா வச்சுக்க. என் மாமியார் இந்த மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற வேலை வச்சுக்காத. உன் அம்மாவா இருந்தாலும் சரி, இனிமே இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன். ஷாலு, நீ இப்படி பேச நான் எதிர்பார்க்கவே இல்லை ஷாலு. ஏ யாழு, நீ இந்த அளவுக்கு கோவப்படுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி சாரி, இப்ப என்ன நான் பேசுறது தப்பு அவ்வளவுதானே? சரி, அம்மா கிட்ட வேணா நான் சாரி கேட்டுக்கிறேன், போதுமா? போதுமா? இல்ல, முதல்ல போய் அத்தை கிட்ட சமாதானப்படுத்துற மாதிரி பேசு. வந்தது வராததும் அவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி பேசிட்டு அவங்க முகமே மாறிச்சு. உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன ஷாலு, நீ தானே எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தருவேன், இன்னைக்கு நீ ஏன் இப்படி நடந்துகிட்ட? சரி சரி தெய்வமே, நாளைக்கும் அடி சரிக்கும் கேள்விப்பட்டிருக்கல, அந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன். தெரியாம பேசிட்டேன். அம்மா உன்னை போய் சமாதானப்படுத்துறேன். நீ போய் எனக்கு டிஃபன் எடுத்துட்டு வா, ரொம்ப பசிக்குது. எடுத்துட்டு வருவியா? இல்ல கோவத்துல டிஃபன் கூட தர மாட்டியா? அதெல்லாம் தருவேன். அது எப்படி ஏன் ஷாலுக்கு டிஃபன் தராம? நீ வரேன்னு சொன்னதும் உனக்காக நான் குலோப் ஜாமுன் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன். அது கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்றது. சிரிக்கணும்னா நீ முதல்ல போய் என் மாமியாரை சமாதானப்படுத்து, அப்புறமா தான் சிரிப்பேன். போ.
சரி வா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி, நீ எடுத்து வை. நீ சிரிக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு குலாப் ஜாமுன் வேணும். சரி எடுத்து வை, நான் போய் அம்மா பார்த்து பேசிட்டு வரேன். உனக்கு இதை இவ்வளவு விட இன்னும் புத்திசாலியான மருமக வேணுமா என்ன? நீங்க வந்ததுல இருந்து உன்னை அவ எப்படிம்மா நடத்திட்டு இருக்கமா? அதெல்லாம் வேணும்னு தான் சொன்னேன். அம்மா சாரிம்மா, நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கலாம். வா வா. அம்மா என்ன அம்மா வா, அங்க என் மருமக பாவம் அவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கான். சும்மா சும்மா என் மருமகளை காக்க வைக்காத.
டேய், நாளைக்கு தானடா கல்யாணம் சொன்னேன், எதுக்கு இன்னைக்கு இங்க வந்து நின்னுட்டு இருக்கான்? நான் வேற என்ன கல்யாணத்தை பத்தி அவகிட்ட பேசவே இல்லை. என்ன அமைதியா பேசுவான்னு வந்தா நீ என்னைய மிரட்டையும்? முதல்ல விஷயம் என்னதுதான், உனக்கு நேத்ரா கிடைக்கும், நீ தான் நேத்ரா கழுத்துல தாலியை கட்டுவேன். ஒழுங்கா அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடு, இல்ல அண்ணன் பொண்ணு கூட பார்க்க மாட்டேன். நானே உன்னை பொண்ணு புதைச்சிருவேன் பாத்துக்க.
கஷ்டமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க சித்தப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்க கஷ்டம்.
அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அவன் என்கிட்ட கடனே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாமா. அதனாலதாம்மா நான் இப்படி ஒரு வாக்கு கொடுத்துட்டேம்மா. இப்போ உன் கையில தாம்மா இருக்கு இந்த சித்தப்பனோட. நாங்க போய் சாப்பிட போறோம், அதாம்மா.
ஆமா நேத்ராமா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அதை சித்தப்பாவை கூப்பிட்டேன். அம்மா எங்களை மன்னிச்சிருமா, நாங்க எல்லாரும் குடும்பத்தோட மொத்தமா விஷம் சாப்பிட்டுட்டு போக போறோமா. எப்படி
அப்புறம் தான் தெரிஞ்சது மொத்தமா வீட்டை காலி பண்ணிட்டு வர சொல்லிட்டீங்கன்னு. அதான் இதுக்கு மேலே நான் தள்ளி போட வேணாமேன்னு நேரடியா விஷயத்தை சொன்னா கேளு, அதை விட்டுட்டு வேற என்னமோ பேசிட்டு இருக்காத.
உங்களுக்குலாம் நான் சொல்றேன் புரியலையா? இங்க பாருங்க, நான் டீசெண்டா சொல்லும் போதே இங்க இருந்து போயிடுங்க.
நேத்ரா, நீ ஏன் இப்படி சொன்ன?
இங்க பாரு கதிர், அதான் சொல்றேன்ல, என் வீட்டு சுச்சுவேஷன் சரி.
எங்களால ஏத்துக்கவும் முடியல. அண்ணா வேண்டாம், இனிமே இவகிட்ட எதுவும் பேச வேண்டாம். அதான் சொல்லிட்டால.
கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.